கூட்டம் கொண்டு போனார்கள். இந்த IBC Tamil கனடாக்கள் வருதானாப்பா நாங்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒன்று சேர்ந்து இவைய வந்து டொரண்டோ ஏர்போர்ட்ல வச்சு அடிச்சு கலைஞ்சு போடணும். இங்கே வந்தாங்கன்னு சொன்னா இங்கே இருக்கிற ஊடகங்கள் எல்லாரையும் விட மாட்டாங்க, அடிச்சு நூத்து போடுவாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் என்ன மாதிரியான யோசனை என்றே எனக்கு தெரியல. யாருக்குமே யாரும் எதிரி அல்ல. எந்த ஒரு வியாபாரத்திலும் சரி, எந்த ஒரு ஊடகத்திலும் சரி, எந்த ஒரு யுக்தியான ஆட்களாக இருந்தால் ஒரு ஊடகம் இங்கே வருகின்றது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஊடகத்தினூடாக மற்ற ஊடகங்களுக்கு நன்மையை பலிக்கும் ஒழிய கடைசி வரையும் அது ஒரு நாளும் தீமை பலிக்காது. ஒரு வாழை மரம் விழுதுகள் விட்டு விருட்சமாக வளர்கின்ற பொழுதுதான் அந்த மரத்தின் கீழே நிறைய பேர் இளைப்பாற முடியும், அந்த மரத்தினாலே நிறைய பயன்களை அடைய முடியும். ஒரு மரத்தினுடைய ஒரு இதழ் மட்டுமே இருந்தால் அந்த மரத்துக்கு மதிப்பே இருக்காது. அதே போன்றான் எந்த ஒரு விஷயமும் அப்படித்தான். எங்களுடைய ஊடகத்தை, எங்களுடைய வியாபாரத்தை தக்க வைத்துக் கொள்ள இருப்பது எங்களுடைய திறமைகளிலே தங்கியிருப்பது ஒழிய மற்றவருடைய வருகையில் அல்ல. ஆப்பிள் போன் வருகின்ற பொழுது நோக்கியா காணாம போறது அது நோக்கியாவுடைய பிரச்சனை. ஆனா சாம்சங் வந்து இன்று வரையும் ஆப்பிளை விட அதிகமாக வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சாம்சனுடைய வியாபார யுக்தி. அதே போன்றுதான் IBC Tamil கனடாக்கு வருகின்றது. அதனுடைய நோக்கம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களோடு போட்டி போட வேண்டும் அல்லது அவர்களை நாங்கள் ஓரங்கட்ட வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. எங்களுக்கான ஒரு தரம் மிக்க ஒரு ஊடகத்தை இந்த சர்வதேச பந்திலே உதயமாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கனவு. எப்பவுமே நினைத்து நினைத்து வருத்தப்படும் ஒரு விஷயம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்று ஐபிசி இருக்கின்ற நிலையிலே அன்று ஒரு ஊடகம் இருக்குமாக இருந்தால் ஆக குறைந்தது ஒரு பத்தாயிரம் உயிர்களை ஆவது எங்களால் காப்பாற்றி இருக்க முடியும் என்கின்ற ஒரு ஆதங்கம் எப்பவுமே மனத்துக்குள்ளே ஒழித்துக் கொண்டே இருக்கும். காரணம் என்றால் அந்த அளவுக்கான ஒரு மெட்டீரியல் இருந்தது, அங்கே இருந்து வரக்கூடிய கிளிப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அதை கொண்டு நாங்கள் சர்வதேச அளவிலே சேர்க்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய ஊடக சக்தி இருக்கவில்லை. அதை எப்போதுமே மனதிலே நினைத்துக் கொண்டுதான் இந்த ஊடகத்தை ஒரு தரமான ஊடகமாக, ஒரு சர்வதேச ஊடகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய ஊடக நம்பர் நண்பர்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லோரும் தொலைக்காட்சியிலே வேலை செய்திருப்பீர்கள், வானொலியில் வேலை செய்திருப்பீர்கள். ஒரு IBC Tamil போன்ற ஒரு தொலைக்காட்சியை வைத்து நடாத்துவது என்பது பத்து யானைகளை வீட்டிலே வைத்து சாப்பாடு போடுவதற்கு சமனாகும். தொலைக்காட்சியினூடாக ஒரு நாளுமே காசு மேக் பண்ண முடியாது, லாஸ் பண்ணத்தான் முடியும். இன்று வரையும் இன்று ஐந்து ஆண்டுகள் முடிந்தும் இன்றும் கூட மாதாந்தம் இரண்டு லட்சம் பவுன்சுகளை இந்த ஐபிசி தொலைக்காட்சிக்காக முதலீடு செய்த வண்ணமே இருக்கின்றோம். எதற்காக செய்கின்றோம்? எங்களுக்கான ஒரு ஊடகத்தை உருவாக்கி நாளைய தலைமுறையின் கைகளிலே ஒப்படைக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறதாக நாங்கள் எண்ணுகின்றோம்.
எங்களுக்கான இலக்குகள் இன்னும் எட்டப்படவில்லை. எங்களுடைய போராட்டம் முப்பது ஆண்டு காலம் எங்களுடைய போராட்டம் அதுக்கான விடை இன்னும் கிடைக்கப்படவில்லை. முப்பது ஆண்டு காலம் தந்தை எங்களுடைய போராட்டத்தை எப்படி பார்க்கின்றேன் என்று சொன்னால் ஒரு மரண மரண ஓட்டத்தை போலதான் நான் பார்க்கின்றேன். ஒரு முப்பது ஆண்டு காலம் சந்தை செல்வா அவர்கள் ஒரு தடியை கொண்டு ஓடி இருந்து ஒரு ஹாப் பீச்சை தாண்டி இருக்கின்றார். அடுத்த முப்பது ஆண்டு காலம் எங்களுடைய தேசிய தலைவர் ஒரு அதிலிருந்து இன்னொரு முப்பது ஆண்டுகள் பயணித்திருக்கின்றார். நாங்கள் இன்னும் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் பயணிக்க வேண்டியிருக்கின்றது எங்களுடைய இலக்கை அடைவதற்கு. அந்த இலக்கை அடைவதற்கான நிறைய யுக்திகளை நாங்கள் பாவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கல்வி சார்ந்த சமூகமாக இந்த எங்களுடைய அடுத்த தலைமுறை தலைமுறையை கல்வி சார்ந்த சமூகமாக இந்த பூமி பந்திலே நிலைநாட்ட வேண்டும். பொருளாதாரத்திலே நாங்கள் வளர வேண்டும். இந்த கனடிய மண்ணிலே நிறைய நண்பர்களை சந்திக்கின்ற பொழுது உண்மையிலே மிகவும் பெருமையாக இருக்கின்றது. எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய மக்கள் இவ்வளவு தூரத்துக்கு தங்களுடைய கடின உழைப்பால் ஒரு ஒரு தரமான நிலையிலே இங்கு இருக்கின்றார்கள். இது நாளடைவிலே வளர்ச்சி அடைய வேண்டும். இந்த யூத இனமும் எங்களை போன்றுதான் ஒரு காலத்திலே உலகத்திலே அடிச்சு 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 புதை தோண்டி புதைக்கப்பட்ட பொழுதெல்லாம் அவர்களும் ஓடினார்கள். ஆனால் ஓடின பின்பு ஒரு ஐம்பது ஆண்டுகளிலே என்று உலகமே அவரை திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு, உலகமே அவர்களுடைய சொல்லை கேட்கின்ற ஆளுமை மிக்க ஒரு சக்தியாக அந்த இஸ்ரேல் நாடு இன்று வளர்ந்திருக்கிறது சொன்னால் அவருடைய இரண்டு விஷயம், ஒன்று பொருளாதாரத்தில் அவர் முன்னிலையில் இருக்கின்றார்கள், இன்னொன்று கல்வியிலே அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார்கள்.